ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் good morning. Bigg Boss season 9ல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்னும் டாஸ்க் ஆரம்பிக்கல. எல்லோரும் இப்போ தான் சாப்பிட்ருக்காங்க. சுபிக்ஷாவும் அமித்தும் சப்பாத்தி சுட்டுட்ருக்காங்க. எல்லோரும் இப்போ தான் டாஸ்க் ரெடி ஆகி சாப்பிட்ருக்காங்க.
என்ன சேவையில் உன் ராஜாவுக்கு மைக்கு காணுமா உங்களுக்கு? பேசுகிறீர்கள். மைக் இல்லாமல் ஏன் பேசுகிறீர்கள்? மறந்ததும் செய்யலாமடா மைக்.
இப்போ பார்த்தீங்கன்னா விக்கல்ஸோட மைக்கை யாரோ திருடிட்டாங்க. அவரும் எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்காரு. இன்னும் அவரோட மைக்கு கிடைக்கல. யார் எடுத்து வச்சிருக்காங்கன்னு தெரில. ராஜாவோட மைக்கையே திருடிட்டீங்களான்னு வந்து பார்த்துட்டு இருக்காரு. யார் எடுத்து வச்சிருக்காங்க என்ன ஏது ஒன்றும் தெரியல.
அதுதான் சொல்லு.
விக்கல்ஸோட மைக்கை எஃப்ஜே தான் எடுத்து வச்சிருந்தாரு, எடுத்து கொடுத்துட்டாங்க. நீ டாஸ்க் ஆரம்பிக்க போகுது. இன்னைக்கு வந்து வேற கதைக்களம்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு எந்த மாதிரி கதை கொண்டு போவாங்கன்னு தெரில, பார்க்கலாம். அப்பப்போ அப்டேட்ஸ் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.